இந்த பயிற்சிகளில் என்ன இருக்கணும் அப்படின்னா மிக சரியான பயிற்சியாக இருக்கணும். எனக்கு முதுகு வலி இருக்குது, நான் டிவியில் பார்த்தேன், முன்புறம் குனிந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஒருத்தர் பயிற்சியை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஏன்னா தவறான யோக பயிற்சியை தேர்ந்தெடுத்து உலகம் முழுவதுமே 13% பேர் இந்த முதுகுத்தண்டால் கஷ்டப்படுறாங்க. என்ன காரணம்னா, டிவிலேயோ ஏதோ ஒன்று பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு தானும் அதை முயற்சி செய்து பார்த்து தன்னுடைய முதுகுத்தண்டின் தன்மை, அதோட குணம், அதோட தரம் தெரியாமல் அந்த பயிற்சியை செய்து பார்த்து முதுகுத்தண்டை மேலும் சீரடைத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை தான் அது. அதனாலேயாவது இந்த பயிற்சிகளை தேர்ந்தெடுக்கும் போது மிகச்சரியான கைடன்ஸ் ஒன்று ஒருத்தருடைய அறிவுரை தேவைப்படுது. அப்போ இந்த முதுகுத்தண்டுக்கான பயிற்சிகள் 12. இந்த 12இல் இந்த மேருதண்டம்னு முதுகுத்தண்டுக்குன்னே 12 பயிற்சிகள் இருக்குது. இந்த 15ல் 12 பயிற்சிகள் மிகச்சரியான அசைவு. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, 5 வகையான அசைவுகள் நம்ம ஒரு பகுதியில் பார்த்தோம். அந்த 5 வகையான அசைவுகளும் முதுகுத்தண்டுக்கான முக்கியமான தீர்வாக அமையும்.